விவசாயத்தம் டூ பாயிண்ட் நேரம் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மொத்தம் ஏழு விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சோகோட்டையில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி, நல்லா டாப் கிளாஸ் கிடாரி, அது ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மயிலை காளைக்கன்று, நல்லா தெளிவான கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது வந்து ஒரு பிள்ளைக்கன்று, காளைக்கன்று, நல்ல முகத்தில் நல்லா இரட்டை தமிழ் அமைப்பில் தெளிவான கன்று ஒன்று இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பூச்சி காளைக்கு ஏற்ற நல்ல குவாலிட்டியில் சிறு முகத்தில் நல்ல நெட்டு வெட்டில் ஒரு காளைக்கன்று இருக்குதுங்க. அடுத்து லோ பட்ஜெட்டில் ஒரு மயிலை காளைக்கன்றுங்க. ஒரு நான்கு மாதமான மயிலை காளைக்கன்று லோ பட்ஜெட்டில் நல்ல கோபுர திமிலோட ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கிடாரி கன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிர் கிடாரி கன்றுங்க, அது வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா எட்டு மாதமான மயிலை காளை கன்றுங்க. நல்ல ஆழ நீளமும் நல்லா நிறக்காலுங்க, நல்லா வாழ இறக்கத்தில் எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுதுகள் எதுவும் இல்லை. வால் விலங்கு சுழியோ கால் விலங்கு சுழி எதுவும் இல்லைங்க. கன்று தெளிவான கன்று, நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குது. முதுகுக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குது. நல்லா நீட்டு போக்கு, நல்லா வால் சின்னம்ங்க. இந்த நெட்டு வட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நம்ம வந்து கண்ணை போஸ்ட் பண்ண முடியலைங்க. அது மாதிரி அந்தளவுக்கு நல்ல நெட்டு வட்டில் மீறி நெட்டு வட்டுங்க. முகத்தில் அருமையான முகம்ங்க. நல்லா சின்ன முகம், நல்ல கோபுரத்தில் அமைப்பில் தெளிவான கன்றுங்க. காட்டுக்குள்ளே தெரிஞ்ச கன்று, நல்லா வளர்ந்த கன்றுங்க. கொண்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்தோடனே வீடியோ எடுத்துலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்றும் வயிறு நம்பாத கொஞ்சம் உங்களுக்கு இதாக தெரியும். நல்லா பட உடப்பு, நல்ல பட உடப்புங்க. நல்லா ஸ்பீடான கன்று. கண்ணாமூச்சி சுத்தத்தில் அருமையான கண்ணாமூச்சி சுத்தம், நல்லா சிறுங்காதுங்க. சிறு முகம், அதாவது குறுமுகம்னு சொல்லுவாங்க. நல்ல குறுமுகத்தில் நல்ல நேர்கோம அமைப்பில் அருந்தாடையில் நல்ல கைகால் ஊக்கமுங்க. நெட்டு வெட்டு எல்லா வகையிலும் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. ரேக்கலா பயன்பாட்டுக்கு ஆகட்டும், ஜல்லிக்கட்டுக்கு ஆகட்டும்ங்க, பூச்சிக்காலை பயன்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகை பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஆறு மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுங்கன்னுங்க. இதோடைய தாய் புகைப்படம் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுதுகள் எதுவும் இல்லை. கால் விலங்கு சுழியோ வால் விலங்கு சுழியோ எதுவுமே இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. நெத்தியில் ஒரு சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. திமிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா கால் கருப்பில் நல்லா நீட்டு போக்கில் தெளிவான கன்றுங்க. நல்ல தோல் நயத்தில் நல்ல த தோல் நயத்தில் வந்து சேருங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு கிடாரி கண்ணாக வந்து சேருங்க. நல்ல மாடாகும் போது நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. இந்த கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினேழு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டா ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா கன்றுகளுக்கும் குடல் புழு நீக்கம் செஞ்சு கயிறு கண்ணி இல்லாமல் தெளிவாக மாற்றி நம்ம தெளிவாக கொடுத்துட்ருக்குறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஜாயிண்ட் வாடகை பண்ணி தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க.
மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று, நல்லா சின்ன முகத்தில் தாமணி சுழியோடங்க. நல்லா இரட்டை தேமல் அமைப்புங்க. நல்லா நெட்டு விட்டு வால் சின்னம், தேவையான அளவுக்கு வால் இறக்கம் இருக்குதுங்க. கன்று எல்லா வகையிலும் நல்லா ஊக்கமான கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க, நல்ல தோல் நயமான கன்றுங்க. அருந்தாடையில் நல்ல கைகால் ஊக்கத்தில் இரட்டை தேமல் அமைப்பு இல்லைங்க. நேர்கோம அமைப்பில் நல்ல வால் சின்னத்தில் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கீல் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்ல தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. கண்ணுக்கு வயது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் இருக்குங்க. கண் நல்ல திமிரில் நல்ல ஒரு ஊக்கமான கண்ணாக இருக்குதுங்க. கழிப்பு சொல்லி குறைப்பழுதுகள் எதுவும் இல்லை. வால் இறக்கம் தேவையான அளவுக்கு இருக்குதுங்க. கால் கருப்பு இருக்குதுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. நல்ல தோல் நயத்தில் நல்ல பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவையான நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ஜோடி கண்ணாக வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த பிள்ளை கண்ணுங்க இதுக்கு முன்னாடி போட்ட மயிலக்கண்ணு இரண்டுமே வந்து நல்லா வந்து ஒரு சேரம் வந்து ஜோடியாக தான் இருக்குதுங்க. ஜோடியாக வேணுனாலும் வந்து பார்த்தா நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அது மாதிரி ஜோடியாக வேணும் எடுக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கீழே தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கன்று இதுக்கு முன்னாடி வந்த மயிலை காளைக்கன்று ரெண்டு ஜோடியாக வருங்க. ஜோடியாக வேணாலும் நம்ம கொடுத்துடலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. பத்து மாதம் வயதாகுதுங்க. நல்ல படபடப்பில் இருக்குது. நல்ல பால் வெண்மை இல்லைங்க. நல்ல தெளிவான கன்று. எருதாட்ட பயன்பாடுக்கு நல்ல சைஸ் வருங்க. நல்ல வால் சின்னம் இருக்குதுங்க. நெட்டு விட்டு இருக்குதுங்க. இரட்டை தேமல் அமைப்பு இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க. கழிப்பு சுழி குறைபடுது எதுவும் இல்லைங்க. தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பார்ப்பல்கள் தெளிவாக இருக்குது. நல்ல நேர்கும அமைப்புங்க. நல்ல ஒரு தரமான ஒரு மயிலை காளை கண்ணாக வந்து சேருங்க. படபடப்பில் அருமையான படபடப்புங்க. கண்ணு மிக தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. தேவைப்படும் ஸ்கிரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்ணில் வந்து மற்றபடி எந்த ஒச்சமும் எதுவும் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. குறைப்பழுதுகளில் எதுவும் இல்லைங்க. நல்ல வால் சின்னம், நல்லா முட்டாணி சட்டை அகலத்தோடுங்க. நெஞ்சுக்கோள் அகலத்தோட நல்ல கைகால் ஊக்கத்துலைங்க. நல்ல படபடப்பில் தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நாளைக்கு பெரிய காளையாகும் போது பார்த்தீங்கன்னா நல்லா அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு ஒரு ஆறு அடி உயரத்தில் வர அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. நல்லா தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. நல்லா ஊறும் கன்று. குரங்காட்டில் வந்து மேய்ஞ்சி வளர்ந்த கன்று தானுங்க. கண்ணில் தெளிவான கண்ணாக இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஐநூறு சொல்லிக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை மாட்டுக்கு பிறந்த ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. தெளிவான கன்றுங்க. நல்ல நேர்கும அமைப்புங்க. கால் நல்ல கால் கருப்பு, நல்லா கை கால் ஊக்கத்துலைங்க. நல்லா அருந்தாடையில் நெட்டு விட்டில் நல்லா நெட்டு விட்டுங்க. திமிழ் நல்லா இரட்டை தமிழ் அமைப்புங்க. நல்லா வால் சின்னம் இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபொழுதுகள் எதுவுமே இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. கால்லையோ வால்லையோ விலங்கு சுழியில் எதுவுமே இல்லைங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா காலில் வாலில் வந்து சுழி இருக்கிறத நிறைய நண்பர்கள் கவனிக்கிறது இல்லைங்க. கட்டாயம் வந்து நம்ம வாங்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்கணுங்க. கொம்புக்கு பின்னாடி ரெண்டு சுழி இருந்தாலும் மாறாமல் இருக்கணும். ஒரு சுழி இருந்தால் நல்லதுங்க.
திமிலுக்கு பின்னாடி திமிலிருந்து ஒரு ஐந்து விரல் தள்ளியாவது வந்து ஒரு சுழி இருக்கணுங்க. அது மாதிரி தெளிவாக பார்த்து வாங்கணுங்க. அதை வந்து நிறைய நண்பர்கள் அதை பார்த்து வாங்குறது இல்லைங்க. திரும்ப மறு விற்பனை செய்யும்போது வந்து அதை வந்து விற்பனை விலை கம்மியாக கேட்பாங்க. இந்த சோக்கோட்டில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரிக்கனுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கண் நல்ல பால் வர்க்கமான கன்று, தெளிவான கன்று வேணுங்கிறீங்க, இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஆறாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதம் இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றுங்க. தெளிவான கன்று, நல்லா கோபுரத்திமிழ் அமைப்புலிங்க, நல்லா அருந்தாடிங்க, நல்லா வால் சின்னம்ங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நேர்கொம்பில் வந்து சேருங்க. நல்லா சின்ன முகம்ங்க, அருந்தாடை, நல்லா நெஞ்சுக்கோள் அகலத்தில், நல்லா நெட்டு வட்டில், நல்ல முகத்தில், சின்ன காதில், கோபுர திமிழில் தெளிவான கண்ணை ஒரு காளைக்கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க, லோ பட்ஜெட்டில் நல்ல பெருங்கூட்டு கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. சுழிகள் அனைத்துமே சுத்தமும், கரி கழிப்பு சுழி குறைப்படுதல் எதுவும் இல்லைங்க. இந்த கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த காளைக்கன்றை பொறுத்தளவுக்குங்க தட்டு தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. நீங்கள் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எதை வந்து ஜெர்சி மாடே வச்சுருந்தாலும் நல்லா பால் கொடுத்து வளர்த்துனீங்க அப்படின்னா இன்னமும் நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. கன்று தெளிவான கன்றுங்க, நல்ல பெருங்கூட்டு மாட்டுங்கன்னுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கன்று ஒரு கன்று நல்லா தரத்தில் நல்ல திமிழ் கட்டோட நல்ல கன்னாக வாங்கி ஒரு லோ பட்ஜெட்டில் பதினாலு ரூபா பட்ஜெட்டில் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நிறைய நண்பர் லோ பட்ஜெட்டில் கன்றுகள் கேட்டிருந்தீங்க, பதினஞ்சு ரூபாய்க்குள்ள நல்ல கன்றுகளாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் தான் வந்து ஓரளவுக்கு நம்ம கன்றுகள் வந்து நம்ம வாங்கி கொண்டு வந்து நம்மளால் வந்து போஸ்ட் பண்ணவே முடிஞ்சுதுங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான கன்றுகள் வந்துருந்துச்சு. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஏழாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா தெளிவான கிர் கிடாரி கன்றுங்க. வயது ஒன்றேகால் வயது ஆகுதுங்க. நல்ல நீட்டு போக்குங்க, நல்ல வால் இறக்கமுங்க. கழிப்பு சுழி குறைப்பதில் எதுவும் இல்லை. எட்டு பாட்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காலில் விலங்கு சுழியோ வாலில் விலங்கு சுழி எதுவுமே இல்லைங்க. என் நண்பர்கள் வந்து இது மாதிரியான ஒரு வட இந்திய மாடுகள்லாம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா கால் சுழி வால் சுழி எதுவுமே பார்க்காம நிறைய நண்பர்கள் வாங்குறீங்க. எனக்கு கட்டாயம் அதை பார்த்து வாங்கக்கூடியது நல்லதுங்க. ஏன்னா திருப்பி நம்ம மறு விற்பனை செய்யும்போது அதை சொல்லி வந்து விற்பனைகளுக்காக விலை கம்மியாக கேட்பாங்க. இந்த கிர்கன்று எல்லா வகையிலும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. பக்காவான ப்ரீட் குவாலிட்டி, நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்ச கன்றுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தட்டு தீவனமாகட்டும் அடர் தீவனமாகட்டும் தெளிவாக எடுத்துக்குதுங்க. வச்சிருந்த இடத்துல கொஞ்சம் வாடலாக இருந்துச்சுங்க. நல்ல பெருங்கூட்டு கிருக்கு பிறந்த நேரம் ஒரு ஆறு லிட்டர் கரை வரக்கூடிய தாய்க்கு பிறந்த நல்ல குவாலிட்டியான கிர் கிடாரி கன்றுங்க. ஒன்னேகால் வயது ஆகுதுங்க. சுழி சுத்தம்ங்க. இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. நல்லா ரீசனபிளான ரேட்டாக தான் சொல்லியிருக்கிறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்டோட கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக ஜாயிண்டோட பண்ணி கொடுத்துடலாமுங்க.
கிரு கிடாரி கன்று நல்லா பெருங்கூட்டு கன்னாக வந்து சேரணுங்க. நல்லா தெளிவான கன்னாக வந்து சேரணும். நல்ல கன்னாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுற நண்பர்கள் இதை தேர்ந்தெடுக்கலாமுங்க. கன்று வந்து குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. கொண்டு போய் தட்டு தீவனம் நல்லா போட்டு நல்லா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து ஐந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சினைப்பருவத்தை அடைஞ்சிருங்க. அது மாதிரி நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல பால் குடிச்சு வளர்ந்து இடையில வந்து பார்த்தா பால் வத்தடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வத்தி போச்சுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. நல்ல பால் வர்க்கமான கிருக்கு பொருந்த தெளிவான கன்று. நல்ல மடிகா அமைப்பு, அருமையான மடிகா அமைப்புங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிறைய மாடல் கன்றுகள் நிறைய வந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி விற்பனைக்கு வாங்கி ஏற்றி கட்டிட்டாங்க. ஆனால் நல்ல பெருங்கூட்டு மாடு, வால் மட்டும் உள்ளே அடங்காமல் இருந்ததுங்க. புற மாட்டில் உள்ள அடங்காமல் இந்த வால் மாட்டில் நல்ல மாடாக இருந்ததுங்க. அடுத்து ஒரு மயில மாடு, நல்லா கொம்பு தலையில் நல்லா திமிழ் கட்டோட நல்ல மாடு ஒன்று அது வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு இருந்தாங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா கொம்பு தலையில் நல்லா டாப் கிளாஸாக இருந்ததுங்க. நிறக்கால் நல்லா நிறக்கால் இருந்துச்சுங்க. நடுவில் நிற்கக்கூடிய மாடு. மாடு எல்லாமே ஓரளவுக்கு தெளிவான மாடாக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது மயில மாடு, நல்லா உருட்டு கறியில் இருந்துங்க. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது காராம்பசு மாடுங்க. காராம்பசு மாடு நம்ம கேட்டோம், விற்பனைக்காக விலைக்கு வாங்குற கேட்டோமுங்க. அது நெத்தியில் சுழி இல்லை அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா வேணாம்னு சொல்லி தவிர்த்துட்டோமுங்க. மாடு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. ரெண்டுமே நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. நெத்தியில் சுழி இல்லாதனால நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறனால வந்து காராம்பசு மாட்டை மட்டும் நம்ம வாங்காமல் தவிர்த்துட்டோமுங்க. மயில மாடு கொஞ்சம் ரொம்ப கறி பிடித்த மாதிரி இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து அப்புறம் விற்பனைக்காக வாங்கிட்டு போனாங்க. இந்த வாரம் ஓரளவுக்கு மாடுகள் கன்று எல்லாமே நிறைய வந்துச்சுங்க. வீடியோவும் பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் எடுக்க முடிஞ்சுங்க. நம்மளாம் கன்றுகள்லாம் பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு லைவ் போஸ்ட் போகிறக்கு எல்லாமே பார்த்துட்டு தான் எடுக்க முடிஞ்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் லைவ் போஸ்ட்டும் போட முடியலைங்க. அங்கே டவர் கிடைக்காத ப்ராப்ளம்லாம் பார்த்தீங்கன்னா போடுற வீடியோக்குள் போஸ்ட் ஆக மாட்டேங்குதுங்க. நீ அடுத்த வாரத்தில் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி அடுத்த வாரத்தில் கரெக்டாக லைவ் போஸ்ட் வர்றாப்புல பண்ணிக்கலாமுங்க. இது மயில மாடுல பிள்ளை மாடுங்க. நல்லா வாடலான மாடு. இதில் ஒரு இருபத்தேழுலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்குள்ளே விற்பனையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடல் தரத்தில் அருமையான காளைங்க. இது ரேஸுக்காக வாங்கிட்டாங்க. நல்ல விலை கொடுத்து வாங்கினாங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்ல உடல் பிறப்பில் அருமையான உடல் பிறப்பு. கொம்புல மட்டும் கண்டு போச்சு, மற்றபடி உடலில் அருமையான உடம்புங்க. நல்லா நீட்டு போக்காகட்டும்ங்க, தாடை கொடியாகட்டும்ங்க, கை கால் ஊக்கமாகட்டும்ங்க, திமிழ்கட்டு, நெஞ்சுக்குள் அகலம், நிறக்கால் எல்லா வகையிலும் நல்ல தெளிவான காளையாக இருந்துச்சுங்க. காய் தட்டாமல் இருந்தாங்க. பூச்சிக்காலை அப்படியே வச்சுருந்துருப்பாங்களாட்டுருக்குங்க. கொண்டு போய் ஓட்டுறதுக்கு கரெக்டான பக்குவமான கன்றுங்க. நல்லா தெளிவானதாக இருந்ததுங்க. அடுத்து ஒரு பிள்ளை மாடு நல்ல மடி செட்டோட கொஞ்சம் மணப்பாறை மாடு டைப்புங்க. முகம் அதெல்லாம் பார்த்தா நீட்டு போக நல்லா மடி செட்டில் ஓரளவுக்கு தெளிவான மாடாக தெரிஞ்சுதுங்க. ஜாடை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணப்பாறை ஜாடையில் அது ஒரு மாதிரி காங்க சுத்த காங்கேய மாடு இல்லாமல் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸில் காராம்பசு கொஞ்சம் இடிக்க வந்ததுங்க. மடிசெட்டில் அருமையான மடிசெட்டாக இருந்தது. இடிக்க இருந்து கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்துட்டாங்களாட்டு இருக்குதுங்க. நல்லா மடி சிறந்து கிடந்ததுங்க.
கன்று எதுவும் நம்மளுக்கு எதுவும் விவரம் தெரியல. மாடு தனியாக வாங்கி கட்டியிருந்தாங்க. அடுத்து ஒரு மயில மாடு, ஒரு இளப்பு மாடு ஒன்று வாங்கி கட்டியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வித்தியாசமான டைப் தானுங்க. சுத்த காங்கேய மாட்டுக்கு வராது, கொஞ்சம் கிராஸ் டைப் இருந்துச்சுங்க. இந்த மாடு பார்த்தா நல்ல மாடுங்க, செவல மாடு, தெளிவான மாடு, மடிசெட்டில் அருமையான மடிசெட்டுங்க. விற்பனை ஆகி மறுபடி வாங்கி கட்டியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏதுங்கிற விவரம் எதுவும் நமக்கு தெரியல. நம்ம கடைசியாக தான் வந்து நம்ம போய் எல்லா வீடியோ எடுத்தனால பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து எல்லாம் தெளிவாக நல்லா பார்க்க முடியலைங்க. ஆனால் மாடு இந்த மாடு இந்த வாரம் வந்த மாடில் செவல மாட்டில் நல்ல மாடுங்க. அது பார்த்தா நிறையா நண்பர்கள் எருமைகள் வீடியோ நிறைய போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது மாதிரி வந்து இது மாதிரியான எருமைகள்லாம் பார்த்தா நிறைய வந்து இறைச்சிக்காக தான் போகுதுங்க. எல்லா எருமையும் பார்த்தீங்கன்னா நல்லா கறக்கூடிய எருமைங்க, நல்லா பூங்காமல் இருக்கக்கூடிய எருமை, நல்லா கடவுள் இளம் பார்த்தீங்கன்னா நல்லா அகலத்தில் நல்ல மடிகாம் சுத்தத்தோடு இருக்கக்கூடிய எருமை தான் எல்லாமே விற்பனைக்கு வருதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எருமை வாங்குறாங்க, நல்லா கறக்குறாங்க. ஒரு எட்டு மாதம் நான் கறந்தாங்கன்னா கிட்டத்தட்ட எருமை காசு பாதி ஏறுங்க, திருப்பி எருமை விற்றுறாங்க. வாங்கின காசுக்கு பாதி காசுக்கு எருமை விற்றுறாங்க. யாரும் வந்து ரெண்டாவது செனை பண்ணக்கூடிய செனை பிடிச்சி அடுத்த இது கறக்கறக்கு யாருமே முயற்சிக்கிறது இல்லைங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா இது இங்கே இந்த வாரம் வந்து எல்லாமே முறா டைப்புங்க. எல்லாமே சுருள் கொம்பில் நல்ல மடிகள் அமைப்பில் எல்லாமே முறா டைப்பு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு, அறுபது, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கண்டிஷனுக்கு, அறுபது ரூபா கண்டிஷனுக்கு இது மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து இறைச்சிக்காக விற்பனை ஆகுதுங்க. இதே வந்து நீங்கள் கண்ணெருமையாக வாங்கினீங்கன்னு ஒரு இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து போட்டால் இன்றைக்கி இந்த லெவலுக்கு கொஞ்சம் எருமை சூடாக விற்கிதுங்க. இன்றைக்கி ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கிறப்ப எருமை வாங்கணும்னா ஒரு குறைஞ்சது ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து ஒன்று ஒன்று இருபது ஓட்டத்தை இன்றைக்கி வாங்க முடியுதுங்க. அந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கி வந்துட்டோம். அதுலேயும் வந்து நல்ல மடியாமல் இருக்கக்கூடிய எருமைகள் கிடைக்கவே மாட்டேங்குது. நம்மளும் வாரந்தோறும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோமுங்க. நல்ல பெரிய பட்ஜெட்டில் ரெண்டு எருமை வாங்கியிருக்கிறோமுங்க. ஒரு ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் கறவை அளவுக்கு ஒரு ரெண்டு எருமை வாங்கியிருக்கிறோமுங்க. இதில் இல்லை, அடுத்த வாரம் வீடியோவில் போஸ்ட் பண்ணலாமுங்க. அது வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்ல எருமை, நல்லா மடிச்செட்டில் அருமையான மடிச்செட்டு. இந்த எருமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்மடி காட்டுறோம் பாருங்க. நல்லா சொப்பு மடின்னு சொல்லுவாங்க. நல்ல மடிச்செட்டில் அருமையான மடிச்செட்டுங்க. இதெல்லாம் இந்த இழப்பு கண்டிஷனுக்கே மூணு மூணு குடி கறக்குங்க. அது மாதிரி நல்ல தெளிவான எருமை. நிறைய பேர்த்துக்கு எருமை வந்து ஹீட்டுக்கு வரதே தெரிய மாட்டேங்குதுங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் சேர்த்தாம விட்றாங்க. இன்னொன்று என்ன, இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டே இருந்தீங்கனாலும் வந்து தெரியாதுங்க. டாக்டர்ஸ் வந்து பார்க்குறாங்க, கம்பவுண்டர் வந்து பார்க்குறாங்க அப்படின்னா கை வச்சு பார்க்குறாங்கன்னா கர்ப்பை ஓப்பன் இருந்தாலும் ஓப்பன் இல்லாட்டி நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு போயிடுவாங்க. அதனால தயவு செஞ்சு பக்கத்தில் கூடிய கிடாய்களுக்கு எதுக்காவது கொண்டு போய் விட்டீங்க அப்படின்னா நசியம் இல்லைன்னா எருமை கிடாயை பொறுத்தளவுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீத கிடாய்கள் தாண்டாதுங்க. அப்புறம் நசியம் இல்லைன்னு அர்த்தம். நல்லா நசியத்தில் யாருமே வந்து இன்ஜெக்ஷன் போடாமல் நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு நல்லா நசியம்னு சொல்லி போட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் வந்து நீங்கள் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய எருமை கிடாய்களை கொண்டு எருமை சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக செனை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காராம்பஸ்ஸு கிடாரிங்க. செனை எதுவும் உறுதி எதுவும் தெரியலிங்க. ஆனால் நல்ல கரிமட்டில் ஒரு நல்ல பெருங்கூட்டில் இருந்துச்சுங்க. கொஞ்சம் வெள்ளை நிறமாக இருந்துச்சு. மறை அதெல்லாம் கழிப்பு சுழி குறைப்படுதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, தெளிவாக இருந்துச்சுங்க. அடுத்து மயிலமாக நல்ல மாடுங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. கொம்புதல் நல்லா வட்ட கொம்பில், கண்ணாமூச்சி சுற்றத்தில் அருமையான கண்ணாமூச்சி சுத்தமுங்க. நல்ல கருவண்ணியில் நல்ல தெளிவான மாடாக இருந்ததுங்க. முகத்தில் ஏ ஒன் முகமுங்க. நல்லா வண்டி ஏறுதாட்ட நல்ல முகத்தில் இருந்ததுங்க. புற மாடு நல்லா அகலத்துலைங்க. மடியாமல் நல்ல மடியாமல் இருந்திருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது இப்போ வந்து வத்த மடி ஆயிடுச்சு. அந்த மடியாமல் நல்லா மடியாமல் இருந்திருக்கும். நல்லா தெளிவான மாடு, மயில மாடு. இதெல்லாமே இறைச்சிக்காகத்தான் போச்சுங்க. அடுத்து நெத்திப்பள்ளி நல்ல நேரு கும்பல இது ஒரு கிடாரி. இது ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு முன்ன பின்ன விற்றுருக்கலாமுங்க. அது மாதிரி நல்ல ஓரளவுக்கு தெளிவான மாடுகள் தான் வந்ததுங்க. மேக்ஸிமம் இப்போ பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடுகள் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செனை பிடிக்காம தான் விற்பனைக்காக வருதுங்க. தேவையில்லாத மொலாசஸ் கலந்தது இது மாதிரி வந்து நிறைய தேவையில்லாத அன்வான்ட் ஃபீட்ஸ் வந்து நிறைய வாங்கி போட்டு வந்து நீங்கள் செனை பிடிக்காம நிறைய பேர் வந்து இது மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அதனால் தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாக என்னென்ன வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லபடியாக வந்து மாடு இருக்கிறனால செனை பிடிக்க வைக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. இது எல்லாமே இறைச்சிக்காக தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. பக்கத்துலேயே ஒரு குறா கிடாரிங்க. கொஞ்சம் கிராஸ் டைப் கிடாரிங்க. அதனால் வந்து நம்ம பெருசாக வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டாமல் விட்டோம்ங்க. மூக்கு சேப்பு மூக்கு, கொம்பு சேப்பு கொம்பு எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா குறா டைப் இருக்கும். கொஞ்சம் ஒரு அளவானதாக போச்சுங்க. அடுத்து குட்டை மாடு அதுவும் எல்லாமே வந்துச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒத்தை எருது ஒன்று வந்து விற்பனைக்காக வாங்கி கட்டியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு என்ன ஏதுங்கிற விவரம் எதுவும் தெரியலிங்க. அடுத்தது பார்த்தா நல்ல மயில மாடு, நல்லா அகண்டு கொம்பில் கூடு அமைப்புலைங்க. நல்ல மாடாக இருந்ததுங்க. மடிகாம்பில் அருமையான மடிகாம்பு. எல்லாமே செனை பிடிக்காத குறைக்கு தான் கொண்டு வந்து இது மாதிரி விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. எப்படியும் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இந்த மாடு வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. மடிகாம்பில் தெளிவான மடிகாம்பு, நேரம் மூணு மூன்றரை படி வருமானம் இருக்குதுங்க. அவ்வளோ நீலிக்காம்பில் நல்ல பை செட்டில், நல்ல மடி செட்டில் தெளிவான மாடு. இது எல்லாமே வந்து இறைச்சிக்காக தான் போகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிடாரி நல்ல கிடாரி. அம்மத்தளம்பு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் வந்து வளர்த்துறதுக்கு விரும்புறது இல்லைங்க. ஆனால் கிடாரி சூப்பர் கிடாரிங்க. இது அம்மத்தளம்பு இல்லாமல் வந்து அன்றைக்கி கிடாரி செனை பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கும் ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. ஒரு கண்ணோடு நின்று இருந்தது அப்படின்னா. இதே இன்றைக்கி கறிக்கு இந்த ரேஞ்சுக்கு எவ்வளோ விற்பனை ஆகும்னா ஒரு முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ளே, நாற்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்பனை ஆகுங்க. அது மாதிரி விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாடை கம்மியான மாடுங்க. உங்களுக்கு குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுங்க. இது வந்து கொஞ்சம் கிராஸ் டைப் மாடு, நல்லா கறவை வரக்கூடிய மாடுங்க. நல்லா வயதாயிருச்சு, அதனால் கறக்க வரைக்கும் கறந்துட்டு நீ அவ்வளோதான் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு எல்லாமே வந்து இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை கொண்டு வந்துட்டாங்க. சந்தைக்கு கொண்டு வராங்க, வளர்ப்புக்கு வாங்குவாங்க, இறைச்சிக்காக வாங்குவாங்க. நம்ம வந்து யாரையுமே எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாதுங்க. ரெண்டு கடையை கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு கடை நல்ல ஓரளவுக்கு கொம்பு தலையில் இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் டைப் மாடுங்க. இது தார் பர்கர் கிராஸ் ஆட்டை ஒரு டைப் மாடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக வந்து கொண்டு வந்தாங்க. ஜோடி கிடாரிங்க ரெண்டும் வந்து சேர ஜோடி ஒரு ஐயன் ஒருத்தர் கொண்டு வந்தாருங்க.
ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு நா முப்பத்தஞ்சு நாற்பது அந்த கண்டிஷனுக்குள்ளே விற்பனை ஆகிற அளவுக்கு ஜோடி கிடாரிங்க. ரெண்டு சனையாக இருக்குமா சனையாக இல்லாத ரேட்டில் நம்ம எதுவும் பெருசாக கேட்கலிங்க. நம்ம நல்லா நம்ம நினைக்கிற குவாலிட்டியில் இல்லை அப்படின்னா பெருசாக நம்ம கேட்காம விட்டோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் நாலு பல் இருக்குங்க. காளை கண்ணோட வந்து ஒரு செவலை கிடாரி, நல்ல கிடாரிங்க வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்லா நீட் போக்கில் கண் நல்லா கண்ணுங்க. ரெண்டு சேரத்தை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வாரம் வந்ததில் செவலை கிடாரியில் நல்ல மாடி செட்டில் ஓரளவுக்கு நல்ல மாடுங்க. கண்ணில் நல்லா தெளிவான நீட்டு போக்கில் நல்லா கண்ணாக தெளிவானதாக இருந்துச்சு. ஒரு காராம்பஸ் காளை வந்துச்சுங்க. அந்த காராம்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்கில் இருக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை காராம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நிறம் வெளுத்து போச்சுன்னா செம்பூத்து காரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி சொல்லிடுறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு பத்தாதுங்க. வண்டி ஓட்டுறதுக்கு இது மாதிரியான பயன்பாட்டுக்கெலாம் வந்து இது பயன்படுத்திக்கலாமுங்க. அது மாதிரி வந்து காளைகளாக இருந்ததுங்க. அடுத்து ஒரு செவலை காளை ஒன்று கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கொம்பில் மட்டும் வளர்த்தியே போச்சுங்க. அதனால் பெருசாக கண்டுக்காம. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்ததுலேயே சாம்பியன்னு சொல்லாமுங்க. நல்லா ஜோடி எருது ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு பக்கம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன்றரை கண்டிஷனுக்கு மேலே விற்பனை ஆகிருக்குங்க. நல்லா ஹெவி சைஸில் நல்லா முரட்டு எருதாக இருந்ததுங்க. ரெண்டுமே ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா பெருந்தோற்றத்தில் ரெண்டு ஜோடியும் வந்து வளர்த்தியில் நல்லா ஒப்பனையாக இருந்துச்சு. கொம்புதல் இல்லைனாலும் நல்லா வளர்த்தியில் பெருவெட்டில் எல்லா வகையிலையும் நல்லா உடம்பு பூட்டில் நல்லா தேக்கு மரமாட்டம்னு சொல்லுவாங்கள்ல, தேக்கம் பூட்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி நல்லா பூட்டு உடம்புல நல்ல எருதாக தான் இருந்ததுங்க. ரெண்டுமே நல்லா வந்து ஓட்டுன எருதாக தான் இருந்திருக்குங்க. நல்லா பின் காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டுன மாதிரி மணல் வண்டியாகட்டும் உழவாகட்டும்ங்க டயர் வண்டியாகட்டும் எல்லாத்தையும் நல்லா போனது தானுங்க. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி விற்பனைக்காக வருதுங்க திருப்பூர் சந்தைக்கு. இது மாதிரி எருதுகள் வாங்கணுன்னாலும் திருப்பூர் சந்தைக்கு வரலாமுங்க. அதுபோக ஜெர்சி மாடுகள், கறவை மாடு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து வத்தக்கறவை மாடுகள் நிறைய வருங்க. அது மாதிரி வந்து வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிற நண்பர்கள் நீங்கள் வரலாமுங்க. எருமை காளைக்கன்று நிறைய வருங்க. அதை கிடாக்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எருமை கிடாரிக்கன்று நீங்கள் பாயிரத்தக்கன்னு வாங்கி கொண்டு போய் வச்சு பெருசு பண்ணி வளர்த்துறத விட ஒரு வத்தப்பால் இருக்கக்கூடிய எருமையை கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக செனை பண்ணி ஒரு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து மாதத்தில் கன்று போட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அது மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறது தான் நல்லதுங்க. சின்ன கன்னாக வாங்கி வளர்த்ததுக்கு இந்த கன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வந்து கம்மியாக நம்ம வாங்க முடியாதுங்க. இதே வந்து இதே சைஸில் இருக்கக்கூடிய மாடு இன்னும் ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்து போட்டால் மாடே வாங்கிடலாமுங்க. அதை கொண்டு போனீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே செனை பிடிச்சிருச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக ஒரு வருஷத்தில் கன்று போட்டுருங்க. அப்போது நீங்கள் ஒன்று வாங்கிட்டு போனால் ரெண்டாக பெருக்கிக்கலாமுங்க. அதனால் வந்து நீங்கள் வயதான மாடாக இருந்தாலும் பரவாயில்ல, காங்கேய மாட்டை பொறுத்தளவுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு ஈத்து வரைக்கும் போடுங்க. நாலு ஈத்து அஞ்சு ஈத்தானாலும் ஐயோ கெழட்டு மாடு பல்லு போயிடுச்சுன்னு யாருமே நினைக்க வேணாமுங்க. மேக்ஸிமம் இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஈத்து போட்டிருக்குங்க. நாலு ஈத்துன்னு சொன்னால் நம்பிக்கை வாங்க. அது மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து பதிமூணு ஈத்து கண்டிப்பாக இருக்குங்க. எந்த பல்லுக்கு இதில் எதுவும் போகாமல் தெளிவாக இருக்குங்க. நல்ல தீவனம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா அது குரங்காட்டு மேல் இருந்துன்னா பதினெட்டு ஈத்தில் கேரண்டியே போடுங்க. இருபது ஈத்து போடும்போது பதினெட்டு ஈத்து கேரண்டியே போடுங்க மாடுகளை பொறுத்தளவுக்கு. அதனால் நீங்கள் ஜெர்சி மாடு கணக்குலேயே வந்து காங்கேயம் மாடு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து ஆயிடுச்சுன்னா கெழட்டு மாடுன்னு சொல்லி அதை வாங்குறத தவிர்க்க தவிர்த்துறாதீங்க. கண்டிப்பாக வாங்கலாமுங்க. நல்ல மாடாக இருக்கும். அந்த மாதிரி மாடுகள் தான் நல்ல குணத்துலேயும் இருக்குங்க. ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து போட்ட மாடு தான் வந்து தெளிவான குணத்தில் இருக்குங்க. பால் கறவைக்கு நல்லா இருக்கும். தலையத்தில் ஒரு ஒன்றரை படி வருதுன்னா நாலாவது நாலாவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஒரு அரைப்படி காப்படி சேர்ந்து ஒரு ரெண்டு படி மூணு படி அந்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் வயதான மாடாக இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு கறவை வந்து சேருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ரெண்டு பல்லு மூணு நீங்கள் நாலு பல்லு ஆறு பல்லு வேணும், பல்லு போடாததுக்கு முன்னாடி வேணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் யோசிக்காமல் பல் சேர்ந்துருந்தாலும் மாடு பார்க்குறதுனால இளம்பா நல்லா தட்டு தீவனம் எடுக்கிற மாதிரி தெளிவான மாடாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. இந்த வாரம் வந்த மாடில் இந்த மாடு நல்லா டாப் மாடுங்க. நல்லா மடிகாம அமைப்போடு இருந்ததுங்க. எப்படி இதெல்லாம் ஒரு அறுபது ரூபா கண்டிஷனுக்கு விற்பனையாக இருக்குங்க. ஏன்னா மாடு அந்தளவுக்கு நல்ல ஒரு உடல் தரத்தில் இருந்ததுங்க. கொம்புதலை நல்ல கொம்புதலை நல்ல மாடு. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொரு ஒரு வருஷம் கடைசி இன்னொரு மூணு வருஷம்ங்க. மூணு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்ட்டா இது மாதிரி மாடுகள் பார்க்குறதுல ரொம்ப அரிதாயிருங்க. கிர் மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ஒரே பண்ணையிலேருந்து கொண்டு வந்திருப்பாங்களாட்டுருக்கு. இதெல்லாம் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல ப்ரீட் குவாலிட்டி, நல்ல தெளிவான கிர்ராக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு. ஆனால் நல்ல லைனேஜில் பழைய வரைக்கும் லைனேஜில் நல்ல மாடுங்க. இது விலை கம்மியாக கேட்டிருந்தாங்க. இந்த மாடு திருப்பி கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேனுங்க. அதனால் விற்பனைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாடுக்கு யாராவது வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. ஆனால் விசாரிச்சு சொல்லாமுங்க. இந்த மாடு வீட்டில் வச்சுருக்காங்க இல்லை சந்தையிலே திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற விசாரிச்சு சொல்லாமுங்க. என்ன இருந்தால் ஒரு இருபத்தஞ்சி ரூபா கண்டிஷனுக்கு விற்பனை ஆகுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. லைவ் போஸ்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பி சொல்லுங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.